ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஆட்டோ பவர் பேக்கு யூடியூப் சேனலில் பார்க்குறதுல வந்து என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னா, கஸ்டமர் வந்து பார்த்தோன்னா பல கேள்விகள் கேட்குறாங்க. அதில் ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் நம்ம இப்போ பதில் கொடுக்கலான்ட்டு இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னா, ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த மாதிரி, அதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனிங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. என்ன காரணம்னா, நம்ம போடுற மெட்டீரியல், அதாவது ஒரு மிஷின் வந்து மொத மொத ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு பேசிக் என்னவா அதுதானே எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ஒரு எங்கேயோ ஒரு கடையை வாங்கலாம், இல்லை ஒரு லோனை போடலாம். லோனை போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். ஆரம்பத்தில் அவங்க ஒரு இன்ட்ரெஸ்டாக வருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த மிஷினை நம்ம ரெடி பண்ணுறோம். அந்த மிஷின் காஸ்ட் என்னவோ அந்த காஸ்ட்டை தான் நம்ம கரெக்டாக சொல்கிறோம். அந்த மாதிரி தான் ஆட்டோ பவர் பக்கம்னு பெரிய லாபங்கள் வச்சுலாம் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல. ஒரு மினிமம் லாபம் வச்சு தான் நம்ம மிஷின் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் அந்த காஸ்ட் வைஸ் அவங்களுக்கு வந்து அது பெரிய அமௌண்ட்டாக தெரியுது. ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியும் போது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம அந்த மிஷின் வந்து வாங்கினாங்கன்னா அவங்களோட தேவைகள் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக பூர்த்தி ஆகணும். அதுக்கு தான் மிஷின் வாங்குறாங்க மெயினாக. அப்போ அந்த பூர்த்தி ஆகணும்னா அந்த மிஷின் வந்து ரன் ஆகணும். ரன் ஆகி அது மூலயமா அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு அந்த மிஷின் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த பிஸ்னஸ் அந்த மிஷின் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு அந்த ரேஞ்சு வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளை போட்டால் மட்டும்தான் அந்த ரேஞ்சுக்கு அந்த மிஷின் ஒர்த்தபுளாக இருக்கும். பட் ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நாம் ரெடி பண்ணி அந்த இடத்துல உங்கள் இடத்துல அது தொடர்ந்து ஓடிட்டு இருந்தால் தான் அந்த மிஷின். இல்லையா ஏதோ ஒரு இடத்துல இருந்து நீங்கள் வாங்கி அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஓடாமல் ஒரு ஓரமாக நிறுத்தி வச்சீங்கன்னா அது பேர் கண்டிப்பாக இரும்புன்னு தான் சொல்லலாம். அந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்கள் மிஷினை பொறுத்த அளவுக்கு எந்த விதத்துலேயும் உங்களுக்கு டிராபேக் வரவே வராது. பட் இது நாங்கள் பண்ணுறது இருக்கிறதுலே ரொம்ப லோ பட்ஜெட் தான். நாம் மிஷின் சேல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன் டைப் ஒரு மிஷின் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் அதிகமான சேல்ஸ் பண்ணியிருக்கு. அது வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு, ரீபேக்கிங் யூனிட்டுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு காமன் மிஷினாக நம்ம ஒரு மிஷின் நம்ம கொடுக்குறோம். அந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ, ஓடாத ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னாச்சி பூ சொல்லலாம். அன்னாச்சி பூ கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு ஒற்றை தன்மைன்றதுனால கடலை மாவு வந்து உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் கொடுக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிப்ஸு ஒரு பெரிய சிப்ஸு அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. இந்த மாதிரி பெரிய பெரிய இந்த ஐட்டம் அதுக்குன்னு நாங்கள் மிஷின் பண்ணுறோம். ஆக்சுவலாக அண்ணாச்சி பூ ஓட முடியாதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு வந்து இந்த ஆல் இன் ஒன் டைப்பில் பண்ண முடியாது, அவ்வளோதான். ஓகேங்களா? உங்களுக்கு அதை விட கொஞ்சம் ஹையர் போகும்போது அந்த அண்ணாச்சி பூ, சிப்ஸு, பெரிய பெரிய ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே ஒரே மிஷினில் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான மிஷினும் நம்ம பண்ணிக்கிறோம். ஒரு கஸ்டமைஸாக பண்ணும்போது உங்களுக்கு மினிமம் காஸ்ட்டில் வாங்குறாங்கன்னும் போது அவங்க ஏன் அண்ணாச்சி பூ ஓடாதான்ற கேள்விகள் வந்து அந்த கேள்விக்கு தான் இந்த பதிலாக நாங்கள் இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். இந்த விஷயத்துல வந்து பார்த்தோன்னா அடுத்தது முக்கியமான கேள்வி, மக்கள்கிட்ட இருந்து வர அதிகமான கேள்வி, ஏன் விலையை சொல்ல மாட்டீங்க, யூடியூப் வீடியோவில் வந்து உங்களோட விலையை ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு தான் கமெண்ட் அதிகமாக வருது. அதுக்கு மிக முக்கியமான ஒரு பதில் என்னன்னா, நம்ம விலையை சொல்றதை பத்தி எங்களுக்கு ஒரு விஷயமும் இல்லை. கஸ்டமைஸாக நம்ம பண்ணித்தரோம் மெயினாக. ஓகேங்களா? கஸ்டமைஸாக பண்ணித்தரோன்ற மீன் எப்படின்னா, ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேட்ச் கோடிங் தேவைப்படாது, ஒரு சிலவங்களுக்கு பேட்ச் கட்டிங் தேவை, சிங்கிள் சிங்கிள் பாயிண்டாக தேவைப்படும்.
பேட்ச் கோடிங் வந்து பார்த்தோன்னா எனக்கு ரிப்பன் கோடிங் போட்டாங்க, இல்லை டிடிஓ பிரிண்டர் போட்டாங்க, இல்லை ஹேண்ட் இன்ஜெக்ட் கோடிங் போட்டு கொடுங்க, இன்ஜெக்ட் கோடிங் போட்டு கொடுங்க, இல்லை இங்க் கோடிங் போட்டு கொடுங்க. இது மாதிரி பல விதமான கஸ்டமைஸ் இருக்குது. அவங்க தேவை என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ரேட்டு சொல்ல முடியும். அதனால தான் நாங்கள் வந்து காமனான ஒரு ரேட்டு சொல்ல முடியறதில்லை. இதுதான் ஒரு முக்கிய காரணமாக. மற்றபடி நாங்கள் பப்ளிஷ் சொல்கிறதுக்கோ இல்லை யூடியூப்ல போடுறதுக்கோ எங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. அவங்களுக்கு என்ன தேவைகள் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின் செய்து தரதான் எங்களோட வேலை. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரேட்டு கொடுக்குறோம். அது இப்போ தேவையில்லைன்னா நம்மளுக்கு ஒரு ரேட்டும் குறையும். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, பேட்ச் கோடிங் தேவையில்லை, பேட்ச் கட்டிங் தேவையில்லை என்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் நீங்கள் ஒரு சிலவங்க சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்கோட் ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க. பார்கோட் ஸ்டிக்கர் ஒட்டும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பேட்ச் கோடிங் தேவைப்படாது. அப்போ தேவைப்படலன்னும் போது அதுக்கான காஸ்ட் என்னவோ அது குறைஞ்சிடும். ஓகேங்களா? அதனால வந்து நம்ம அதனால தான் நம்ம ரேட்டை சொல்லலையோ தவிர மற்றபடி எந்த ஒரு காரணமும் கிடையாது. இதுதான் நம்ம ரேட்டு சொல்லாததுக்கு காரணம். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து அதிகமாக வர கேள்விகள் வந்து பார்க்கும்போது solid product and liquid product ரெண்டுமே ஒரே மிஷினில் பண்ண முடியுமா? ஏன்னா இப்போ வரவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மிஷின்ல எல்லாத்தையும் பேக் பண்ண முடியுமான்ற ஒரு கேள்விகள் தான் அதிகமாக வருது. அதுக்கான முயற்சிகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறதுனால தான் இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வைப்ரேட்டர் ஃபீடிங்கில் முதல் முதலாக வேயர் பவுட்ரு வேயர் கண்டுபிடிச்சது நம்ம கம்பெனி தாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து சூப்பர் மார்க்கெட்டில் அதுக்கு மேலாம் நாங்கள் வந்து பார்த்தோன்னா இதே மிஷினில் வந்து பார்த்தோன்னா பவுடருக்குலாம் நாங்கள் சஜஷன் கொடுத்ததே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வைப்ரேட்டரில் ஏன்னா ஒரு மிஷின் வாங்குறாங்க, அதாவது ஒரு மினிமம் காஸ்ட் போட்டு ஒரு மிஷின் வாங்குறாங்க, அந்த மிஷினில் எல்லா ப்ராடக்ட்டும் ஓட்டணும் தான் ஒரு பொதுவான கருத்து எல்லாருக்கும். அது எனக்கும் சரி மக்களுக்கும் சரி எல்லாருக்குமே அதுமான கருத்து தான் இருக்கும். அப்போ ஒரே மிஷினில் எல்லாத்தையும் ஓட்ட முடியுமா? இந்த ஒரு கேள்விகள் தான் அதிகமாக வருது. அதுக்கு மேஜராக நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுவோம் அந்த சப்போர்ட் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். மேஜராக என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ அந்த ப்ராடக்ட் கிட்டத்தட்ட 90% நம்ம ஒரே மிஷினில் ஓட்டுற அளவுக்கு தான். ஒரு சில ப்ராடக்ட் மட்டும்தான் உங்களுக்கு ஓடாது. அந்த ப்ராடக்ட் நம்ம கஸ்டமர்ஸாக வரவங்கள்ட்ட ஃபஸ்ட் டைமே நாங்கள் சொல்லிடுவோம், இந்த ப்ராடக்ட்லாம் கொஞ்சம், அதாவது நம்ம ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, அண்ணாச்சி பூ, கடல மாவு, ஆல் இன் ஒன் டைப்பில் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ண முடியாது. இதுதான் ஆல் இன் ஒன் டைப். இது ஆக்சுவலாக இப்போ சாலிடு அண்ட் லிக்விடு இது ரெண்டுமே ஒரே மிஷினில் ஏன் ஓட்ட முடியாது? முக்கிய காரணம் என்னன்னா உங்களுக்கு சாலிட் ப்ராடக்ட் வந்து சென்டர் சீலிங்கில் தான் மேக்ஸிமம் வரும். சென்டர் சீலிங் டைப்பில் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் வரும். இதுவே வந்து லிக்விட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சைடுன்ற டைரக்ஷனில் தான் உங்களுக்கு லிக்விட் வரும். ஏன்னா த்ரீ சைடில் ஓட்டும் போது தான் உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது. ஒரு ஷாம்போ இல்லை ஆயிலோ பிஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் த்ரீ சைடில் தான் வரும். ஓகேங்களா? சென்டர் சீலிங்கில் சாலிட் ப்ராடக்ட் எல்லாமே சென்டர் சீலிங்கில் வந்துடும். அதனால தான் இது சென்டர் சீலிங் ஒரு டைப்பு, த்ரீ சைடு ஒரு டைப்பு. இதனால தான் நம்ம வந்து அதுவும் இதுவும் ஒரே மிஷினில் ஓட்ட முடியாதுன்னு சொல்கிற காரணம் இதுதான். அதாவது அடுத்த கேள்வி என்ன, பெரிய பாக்கெட். பெரிய பாக்கெட்னா என்னன்னு சொல்றீங்கன்னா மேக்ஸிமம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சஜஷன் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிராம்ஸ்லேருந்து 1 kg வரைக்கும் கொடுக்கலாம். அதில் ஆனால் நம்ம மேக்ஸிமம் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம்ஸ்லேருந்து 1 kg வரைக்குமே கொடுக்குறோம். 1 kg வரைக்கும் எந்த ப்ராப்ளம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் வரவே வராது. அதை தாண்டி 2 kg and 5 kg 10 kg இப்படி போகும்போது தான் நம்மளை வந்து இந்த மிஷின் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஷூட் டைப் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அது ஹையர் எண்ட் மாடலுக்கு தான் நீங்கள் போகணும். அதாவது 10 kg ஆட்டோலாம் வருது, ஆட்டோ பாக்கெட்லாம் வருது உங்களுக்கு. அதெல்லாம் ரொம்ப ஹையர் எண்ட் மாடல், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். எக்ஸ்பென்சிவான மாடல் இருக்குது. பட் உங்களுக்கு தேவைன்னா நம்ம அதுவும் செஞ்சு தரோம். நம்ம நிறுவனம் அதையும் செஞ்சு தருது. அது ஒன்றும் பெரிய இது இல்லை. கண்டிப்பாக அதுவும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் மேக்ஸிமம் இந்த மிஷின் தான் நம்மளுக்கு அதிக வாலண்டரி கோயில் இருக்குது. அதிகமாக இந்த மிஷின் தான் நம்மளுக்கு 1 kg வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நான் ஒரு 17 வருஷம், 15லேருந்து 17 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக 15 வருஷம் கிட்ட ஒரே இடத்துல நம்ம ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வெளியில் வந்து ஒரு 5 இயர்ஸுக்கு மேலே ஆகுது. இப்போ கிட்டத்தட்ட 20 இயர் 22 இயர்ஸ் கிட்ட சம்திங் வரும்ன்றது தான் என்னோட கான்செப்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 22 வருஷம் அனுபவம் இருக்கு இல்லைங்களா. இந்த 22 வருஷம் அனுபவம்ன்றது ஒரு சாதாரண நிலையெல்லாம் இல்லைங்க, மிகப்பெரிய சவால். அது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா FFS fully automatic form sealing machine வந்து பார்த்தீங்கன்னா FFS சொல்லுவோம். மெக்கானிக்கல் டைப் இதில் தான் மிஷின் ஆரம்பத்தில் இருந்தது. அந்த மெக்கானிக்கல் மிஷின்லேருந்து தான் நம்ம கற்றுக்கிட்டு படி படி படிப்படியாக வந்து தான் நம்ம இந்த இடத்த நம்ம பிடிச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எவ்வளோ சவால்கள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். அந்த தன்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மிஷின் செய்யணும். அதுதாங்க இங்கே அனுபவம்ன்றது. ஏன்னா காமனாக ஒரு மிஷின் எல்லாமே ஓடுமான்னா இன்னைக்கு இருக்குதான், அந்த மாதிரி இருக்குதான், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த அனுபவம்ன்றது ரொம்ப இந்த இடத்துல முக்கியமான ஒரு, அது வந்து இந்த ஆட்டோ பவர் உள்ள எனக்கு கண்டிப்பாக இருக்குது. அதை நாங்கள் முழுசாக அதை வச்சு தான் எங்களோட மார்க்கெட்டிங் பலமும் அதிகமாக கூட்டிகிட்டே இருக்கு. தாண்டி கஸ்டமரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியுதுன்னா அந்த அனுபவம் தான் எங்களோட முழு பலமே. நம்ம AUTO POWERPACK YouTube சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டிவான வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க, புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இது ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் ஷேர் பண்ணுங்க, அண்ட் லைக் பண்ணுங்க. நன்றி.